உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின வெள்ளை நிற தலையீத்து நான்கு பல் சினை பசுங்க. இந்த பசு பார்த்திங்கன்னா இன்னும் அறுபது நாட்களில் கன்று ஈனுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. குழந்தைகள் முதல் கொண்டு பிடிக்கலாங்க. எங்கே வேணாலும் கை வைக்கலாங்க. அந்தளவுக்கு மடிக்கூச்சம் இல்லாத நல்ல தலையீத்து பசுவாக இருக்குங்க. இந்த பசு பார்த்திங்கன்னா கொம்பு அமைப்பு நல்ல ஒரு உச்சி கொம்பு அமைப்புங்க. நல்ல ஒரு ஒரு படி கொம்பு அமைப்பில் நல்ல ஒரு உச்சி கொம்பு அமைப்பில் நல்ல ஒரு தெளிவான பசுவாக இருக்கும். நிறைய பேர் வெள்ளை நிற மாடு கேட்டிங்க, அவங்களும் இந்த பதிவை பாருங்கள். உடலமைப்பு நல்ல உடலமைப்புங்க. தலையீத்துலேயே நல்ல உயரம் நல்ல நீளம் வந்துட்டு கொம்பு அமைப்புலேயும் எந்த குறையும் கிடையாது. அதே மாதிரி ஏற்றத்தின் அமைப்பு முக அமைப்புலாம் பார்த்திங்கன்னா நல்ல முக அமைப்போட நல்லா தெளிவான பசுவாக இருக்குங்க. தலையீத்தில் ஒரு வெள்ளை நிறத்தில் நல்ல ஒரு தரமான பசுவாக வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. நல்ல பசு நல்லா தெளிவாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க, நல்ல ஒரு லட்சணமான பசுவாக கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நல்ல தெளிவில் நல்ல கொ கொம்பமைப்பில் நல்ல திமிழமைப்பில் நல்ல உடல் அமைப்பில் மடிக்குச்சம் இல்லாத நல்ல வர்க்கத்தில் ஒரு தலையீத்து பசுவாக நான்கு பல் வயதில் இளம் பசுவாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தரமான பசுவாகவே அமையுங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.